அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்துடன் ஏ முத்துக்குமார் ஞான ஒளி ஜோதிடம் அப்படிங்கிற பிரசன்ன ஜோதிடம் மூலியமாக வெற்றிலை வைத்து பிரசன்னம் பார்க்கும் ஒரு முறையை நான் நடத்தி கொண்டு வருகிறேன். புதுயுகம் டிவியில் நான் நேரலையில் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு நேரலையில் வந்து மக்களை பிரசன்ன முறையில் நான் நேரடியாக வந்து தொலைக்காட்சியில் வருகிறேன். அதை புதுயுகம் டிவின்னு யூடியூப்பில் போட்டுட்டு பார்த்து கூட பார்க்கலாம். சரி, எல்லாம் அல்ல அந்த விநாயகனுடைய பொற்பாதங்களை வேண்டிக் கொண்டும், கல்யாண பசுபதீஸ்வருடைய பொற்பாதங்களை வேண்டிக் கொண்டும், கல்யாண வெங்கடப்பெருமாள் வெண்ணமலை முருகன் என் தாய் தந்தை என் குருநாதருடைய பொற்பாதங்களை வேண்டிக்கிட்டும், என் குலதெய்வத்தோடைய பொற்பாதங்களை வேண்டிக்கிட்டும் இந்த அற்புதமான குரு பெயர்ச்சியை எனக்கு வழி வகுத்து கொடுக்கறதுக்காக வழிவகை செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் உங்களுக்கும் இந்த யூடியூப் சேனலுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த குரு பெயர்ச்சி பலன்களை வழங்குகிறேன். இந்த ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கிலத்தில் நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இரவு பத்து மணி அளவில் இந்த குரு துலா ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசிங்கிறது பகை வீடு, விருச்சக ராசிங்கிறது நட்பு வீடு. அப்போ அருமையான ஒரு இடத்துக்கு போகிறார். இந்த அருமையான இடத்துக்கு போகும் பொழுது உலகத்தில் மழை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கும். முக்கியமாக தமிழ்நாட்டில் அதிக மழை இருக்கும். ஆன்மீகத்துல யாரு போலித்தன்மையாக இருக்கிறார்களோ, போலி சாமியாராவோ இல்லை போலித்தன்மையாக வந்து பார்த்தீங்கன்னா எதை வேணாலும் வச்சு கொண்டு போயிடலாம், இதுதான் ஆன்மீகம்னு நினைச்சுக்கிட்டு இப்படி கூட ஆன்மீகத்தின்னு ஒரு தவறான வழியில புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த போலித்தன்மையான ஆன்மீகத்தை தோல் உரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனுசுல சனியும் விருச்சகத்துல குரும் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீகத்தை ஒரு வழிவகுக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு குரு பலன், குரு பெயர்ச்சி பலன் தான் இது நடக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சியை சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஞான ஒளி ஜோதிடம் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா இந்த பிரசன்ன முறையில வந்து பார்க்குற இந்த ஒரு முறைய முறையில நிறைய அற்புதமான பலன்களை தரும் விசேஷமான விஷயங்களை வந்து அடுத்தடுத்து நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகணும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு இன்டிமேட் பண்ணணும் அப்படின்னா அதுல பெல் பட்டன் இருக்கும், அதை பண்ணி வைங்க. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கான இந்த குரு பெயர்ச்சி பலன்களை தொகுத்து வழங்குகிறேன். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையும் தனக்கென்று ஒரு கொள்கை, தனக்கென்று ஒரு சுய கௌரவ ஒரு கௌரவத்தை கட்டி காப்பாற்றணுங்கிற ஒரு சுய மரியாதை, இதெல்லாம் வந்து கண்டிப்பாலுமே நீங்கள் வந்து ஒரு உயிருக்கு ஈக்குவலாக வச்சுருப்பீங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் நிறையாவே இருக்கும். கண்டிப்பாலுமே பேரும் புகழுக்கு மட்டும் இல்லாமல் வந்து நாலு பேர்த்துக்கு நல்லது செய்கிற ஒரு மனப்பான்மையும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் திறமையும் மன திறமை மன திறனும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது கருத்து. சம்டைம் அப்பப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்டிடியூடை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இழந்துருவீங்க. ஒரு முப்பது நாள் இருக்குன்னா அந்த முப்பது நாளில் ஆட்டிடியூடு மட்டும் சொல்கிற அந்த மன மனதிடம் வந்து அப்பப்போ குறைஞ்சி போயிடும். அதில் தான் உங்களுக்கு மைனஸ் நடக்கும். அந்த ஆட்டிடியூடை மட்டும் தவிர்த்துக்கிட்டு கரெக்டான வழியை முடிவு எடுத்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான முடிவு எடுத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையும் சிம்ம சொம்ப சொப்பனமாக தான் எல்லா மனிதருக்கும் முன்னாடி விளங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு பெயர்ச்சி உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தனுசு ராசியோடைய அதிபதியே குரு தான். அப்போ தான் சொந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி குரு, நாளுக்கு உண்டான அதிபதி குரு மீன ராசிக்கும். அப்போ குருவே தான் ராசிக்கு பன்னெண்டுல விருச்சகத்துல போயிட்டு வரும்பொழுது உங்க ராசிக்கு என்ன பண்ணும்? தான் ஒன்னாம் இடம்னு சொல்றேன், நான் இப்படி நிக்கிறேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி இடத்துல போயிட்டு சாமியை வச்சு கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றது எந்த பிரயோஜனம் கிடையாது. தனக்கு முன்னாடின்னு சாமி கும்பிடணும், இப்படி திரும்பி சாமி கும்பிடுறது பிரயோஜனம் இல்லை. அது மாதிரிதான் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். அப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த குருனால என்ன பண்ணுவார்? தூக்கமின்மை, அலைச்சல், வெளியூர் பிரயாணங்கள், வெளியூர் செய்தி, வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் தொடர்பு கொள்ளுது. அப்போ தூக்கம் கெட்டு போகும், வெளிநாடு கனவுகள் பிரச்சனைகளாக இருக்கும். இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிறு தொல்லைகள் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பெல்லாம். இல்லை வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கைகூடி வரும். ஏன்னா சுய ஜாதகத்துல நல்ல திசா புத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த மாதிரி கூடி வரும்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்துட்டு உங்க ராசி மேலே கேது வர்றதுனால கண்டிப்பாலுமே உங்களுக்கு வீட்டை விட்டு பிரிஞ்சு போய் வேலை பார்க்கணுங்கிற அமைப்பு இருக்கனால அது மாதிரி ஏற்படுத்திக்கலாம். சரி, குரு பார்வை பெறுறது வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம். ராசிக்கு நாலாம் இடங்கிறது தாய் வழி சுகம், வண்டி வாகனம், வீடு மனையை குறிக்கிறது, சுகபோக வாழ்க்கையை குறிக்கிறது. அப்போ உங்களுடைய நாலாம் இடம்னு சொல்ற அந்த குடும்ப அந்த குடும்பத்துக்கு தேவையான இல்லற சுகம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விரக்தி தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் போக்குவரத்துகள் ஏற்படும். ஸோ இதனால கண்டிப்பாலுமே அந்த விஷயத்துல வந்து கவனங்கள் தேவை. விட்டு கொடுத்து பேசுற போறதும் இல்லைன்னா புரிதல் தான் இதை வந்து சரியான முறையில புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லலாம். தாய்க்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையலாம் அப்படிங்கிற கருத்து இருக்கு. அம்மாவுக்கு உங்களை பிடிக்காம போலாம் அப்படிங்கிற கருத்து இருக்குது. அதனால பிடிக்கிற மாதிரி நடந்துக்குங்க. இல்லைன்னா மனசு விட்டு எதா இருந்தாலும் ஓப்பனா பேசி பழவுங்க. அந்த மனசுல வந்து அப்படி இருக்கும் பொழுது அந்த தாய்க்கு வந்து ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுரும். சில பேர்த்து வீட்டுல அம்மாவே சாபமா மாறுறது அளவுக்கு வந்து சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகணும். அடுத்ததா வண்டி வாகனத்துல கவனம் தேவை. அடுத்து வீடு மனைங்கிற விஷயங்களை வந்து ஒன்றை வித்துட்டு ஒன்றை அழிச்சிட்டு ஒன்றை இது பண்ணிட்டு வீடு மனை கட்டலாம். இல்லைன்னா புதுசா ஒரு விரைய செலவு ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடமும் நாலாம் இடமும் சேர்ந்த சம்பந்தப்படுறதுனால வண்டி வாகனம் வீடு மனைக்கு சுப விரயங்களா ஏற்படுத்தி கொள்ளுகிறது, நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்தது எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ஆறாம் இடங்கிறது நோய், எதிரி, கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்கிறது. அப்போ கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒன்றை வித்து ஒன்றை ஒன்றை இது பண்ணி கடனை கட்டணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு கடன் அமைஞ்சிரும். அந்த கடனுக்கு வந்து ஒன்றை அழிச்சிட்டு ஒரு வீட்டை வித்துட்டு ஒரு நிலத்தை வித்துட்டு கூட கட்டலாம் அப்படின்னு நினைச்சா கூட அது முடியாம இருக்கும். அந்த மாதிரி ஒரு முடிகிற ஒரு காலகட்டம் இப்ப நடக்கும். ஒன்றை நினைச்சு ஒன்றை ஒன்றை இழந்து ஒன்றை அடையலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும்போது ஒரு நிலத்தையோ மண்ணையோ பொண்ணையோ ஒரு பொருளையோ இழந்துட்டு கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்தது எட்டாம் இடம் வம்பு வழக்கு. அடுத்தது ஏழுக்கு ரெண்டாம் இடங்கும் போது எட்டாம் இடமா வருது. அப்படிங்கும்போது மன வாழ்க்கையில ஏற்படுற சின்ன சின்ன சிக்கல்களை பேசி தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதை வந்து பண்ணல அப்படின்னு பார்க்கும்போது வம்பு வழக்கை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கங்களும் இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சிகளும் மோசமாக இருக்கிறதுனால் குடும்பத்துல அமைதியா வச்சுக்கணும். தெய்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம், ஆஹ் ஒரு கோயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீவ சமாதி அடைஞ்ச மகான்கள் இருக்கிற இடத்துக்கு போறது, தெய்வ வழிபாடு செய்யறது, உளவார பணி சேர்த்து செஞ்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணுனாதான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்காம, இல்லைன்னா நடந்தா கூட இம்மிடியட்டா தீர்வோ இல்லை வந்து பெரிய லெவலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாம இருக்கும். இல்லை என்றால் கண் போன போக்கிலே போலாம், கால் போன போக்கிலே போலான்னு போனீங்கன்னா கண்டிப்பாலுமே பிரச்சனைகள் உள்ளாகும் அப்படிங்கிறத சொல்லுறேன். இது எல்லாமே இந்த ஒரு வருடத்துக்குள்ள நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல ஆணித்தனமா கருத்து. அப்போ உங்களுடைய தாய்வழி உறவு, மன வாழ்க்கை, உங்களுடைய வம்பு வழக்கு, இது எல்லாத்துலேயுமே சிறு சிறு தொல்லைகள் பிரச்சனைகள் கொடுத்து வர இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும்னா ஆன்மீகத்தை நாடுங்கள். உளவார பணி செஞ்சவங்களை எந்த ஒரு தெய்வமும் இதுவரையும் என்னோட கெரியர்ல நான் பார்த்து தண்டிச்சதா கிடையவே கிடையாது. உளவார பணிக்கு அவ்வளோ ஒரு சக்தி. தெய்வத்துக்கு தொண்டு செய்யறது, தெய்வ சன்னிதானத்துக்கு தொண்டு செய்யறது, ஒரு முதியோர் இல்லத்துக்கு தொண்டு செய்யறது, முடியாதவங்களுக்கும் ஊனமுற்றவங்களுக்கும் செய்யறது எல்லாமே உங்களுடைய வந்து கடவுள் வந்து சோதிச்சு பார்க்குற விஷயம். அதை செய்யுங்க, கண்டிப்பா மாற்றங்கள் வரும். ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிகர் நேயர்களுக்கு கண்டிப்பாலுமே கவனம் இல்லை என்றால் குடும்பம் சிதறும். குடும்பம் சிதறும் என்றால் சேர்த்து வைக்கிறதுல பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்றேன். தொடர்ந்து வழிபாடு செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையில சனி சனியுடைய தாக்கங்கள் இருக்கனால சனிக்கிழமை ஒரு சனி ஹோரை இந்த மாதிரி இதுல வந்து திருநள்ளாறு போயிட்டு குளத்துல குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இது ஒன்று நடக்கலாம். இல்லை என்றால் ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு போறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முக்கியமான விஷயம், குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. முன்னோர்களுக்கு தீர்த்த கடன் கண்டிப்பா கொடுங்க. இதெல்லாம் செய்ய செய்ய நல்ல மாற்றங்கள் வரும். தொடர்ந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்மர், யோக நரசிம்மர், இந்த மாதிரி நரசிம்மர் சன்னிதானத்துக்கு நீங்க வந்து நீங்க போயிட்டு வர போயிட்டு வாங்க. உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடங்கிறது துலாம். அந்த துலாம்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கும். சுவாதி நட்சத்திரம் வரும்பொழுது இந்த நரசிம்மர் வழிபாடு செய்யறது உங்களுடைய வாழ்க்கையில மிக மிக ஒரு முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். அதனால நரசிம்மர் இதை வந்து சுவாதி நட்சத்திரம் போது தரிசனம் பண்றது, ஒரே நாள்ல மூணு நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாமே மாற்றத்தை கொடுக்கும். தொடர்ந்து ஜீவ சமாதி அடைஞ்ச மகான்கள் கோயிலுக்கு போய் பதினோரு சுத்து சுத்தி வாங்க, விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு பதினோரு சுத்து சுத்தி வாங்க, நல்லது நடக்கும். கருவூரார் ஜீவ சித்தர், ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர், போகர், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதஞ்சலி மாமுனிவர், அகஸ்திய மாமுனிவர், இப்படின்னு நிறைய கொங்கனார் சித்தர், அகப்பை சித்தர், நிறைய சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கிற இடத்துல தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பா மாற்றங்கள் உங்களுக்கு வரும். நீங்கள் தோத்து போவீங்கன்னா எதுல போவீங்க அப்படின்னா தான் குடும்பத்தோடைய விஷயத்திலையும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் தோத்து போற மாதிரி இருக்கனால அது வராம இருக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு செய்யறதும் பார்த்து பார்த்து செய்யறதும் நன் கண்டிப்பா நல்ல நல்ல பலனை கொடுக்கும். முடிந்த அளவுக்கு ஒரு ஜோதிடரை போய் அணுகி இன்னைக்கு என்ன திசா புத்தி நடக்குது, இந்த திசா புத்தி எனக்கு கெடு பலனை கொடுக்குதா நல்ல பலனை கொடுக்குதா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியும் பண்ணுங்க. ஒரு குருவருள் இருந்தா திருவருள் தானா வரும்னு சொல்ற மாதிரி ஒரு ஜோதிடருடைய அனுகிரகம் கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்வழியில் படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகுக்கும். இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய மாற்றத்தை சந்திப்பீர்கள், நல்லதே நடக்கும். கண்டிப்பாலுமே தெய்வ வழிபாடு உங்களை உயர்ந்த ஒரு இடத்துக்கு கொண்டு போகும் என்பது ஐயமில்லை. வணக்கம்.